கேட்டால் அதில் இமயமலையை தாண்டுகிற பொய் மூட்டைகளை அவிழ்த்துவிட்டு நாட்டு மக்களை ஏமாற்றுகிற பணியிலே மோடி ஈடுபட்டு வருகிறார். உலகத்திலேயே நான்காவது பெரிய பொருளாதாரத்தை உருவாக்கி இருக்கிறோம் என்று மோடியும் மத்திய அமைச்சர்களும் இன்றைக்கு மார்த்தட்டிக் கொண்டிருக்கிறார்கள். எந்த நாலாவது பொருளாதாரத்தை நீங்கள் சாதித்து விட்டீர்கள்? நீங்கள் ஆட்சிக்கு வருகிற போது ஒரு டாலருக்கு 62 ரூபாய் மதிப்பு இருந்தது. இன்றைக்கு 10 ஆண்டு காலக்காக ஆட்சி புரிகிற போது ஒரு டாலருக்கு 88 ரூபாயாக ரூபாயுடைய மதிப்பு வீழ்ச்சி அடைந்து விட்டது. இதுதான் நீங்கள் நாலாவது சிறந்த உயர்ந்த பொருளாதாரத்தை உயர்த்துகிற ஆட்சியா என்றுதான் நாட்டு மக்கள் இன்றைக்கு கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மோடி ஆட்சியிலே அவர்கள் கொடுத்த எந்த ஒரு வாக்குறுதி நிறைவேற்றியதாக வரலாறே கிடையாது. இன்றைக்கு நாட்டினுடைய பொருளாதாரம் திக்குமுக்கு ஆடிக்கொண்டிருக்கிற நிலைமை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. விலைவாசி உயர்வும் வேலையில்லா திண்டாட்டம் நாட்டை தலைவிரித்து ஆடுகிற மோசமான நிலைமை இன்றைக்கு ஏற்பட்டிருப்பதை நாட்டு மக்கள் பார்க்கிறார்கள். சொல்ல போனால் 10 ஆண்டு காலத்தில் இந்த நாட்டு மக்கள் வாழ்வு இழந்திருக்கிறார்கள். விவசாயிகள் கண்ணீரும் கதறிக்கொண்டிருக்கிறார்கள், வேதனையிலே மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். நாளுக்கு நாள் விவசாய தற்கொலைகள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறதே தவிர மோடி ஆட்சியிலே விவசாய தற்கொலைகள் குறையவில்லை. அப்படிப்பட்ட மோடி ஆட்சியில் இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது யார் என்று சொன்னால் அம்பானி, அதானி உள்ளிட்ட கார்பரேட் முதலாளிகள் தான் இந்தியாவிலே கொழுத்து கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்களே தவிர சாதாரண ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள், தொழிலாளி உழைப்பாளி மக்கள் அன்றாடம் பரிதவிக்கிற அப்படிப்பட்ட மோசமான நிலைமைதான் இன்றைக்கு ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. எல்லாவற்றை விட இன்றைக்கு அமெரிக்காவுக்கு அடிபணிந்து போகிற, அமெரிக்காவுடைய கூஜாவாக மாறி போகிற நிலையைத்தான் இன்றைக்கு மோடி அரசாங்கம் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறது. அமெரிக்க அரசாங்கம் இந்தியாவை மிரட்டி இன்றைக்கு பணிய வைக்கிற காரியத்துக்கெல்லாம் இந்தியா அடிபணிந்து போயிருக்கிறது. ஆப்பிள் நிர்வாக, ஆப்பிள் தொழில், ஆப்பிள் போன் செய்யக்கூடிய ஒரு செல்போன் செய்யக்கூடிய தொழிற்சாலை இந்தியாவிலே தொழில் தொடங்கி அதிகமான செல்போன்களை தயாரிப்பதற்கான அவர்கள் ஏற்பாடு செய்தால் அமெரிக்க ஜனாதிபதி மிரட்டுகிறார். ஆப்பிள் நிர்வாகத்தை பார்த்து மிரட்டுகிறார். நீங்கள் இந்தியாவிலே தொழில் துவங்கக்கூடாது, இந்தியாவிலே செல்போன் உற்பத்தி செய்யக்கூடாது, அப்படி நீங்கள் செய்தால் உங்கள் செல்போனுக்கு அதிகமான வரி போட்டு உங்களுக்கு கொடுக்கிற சலுகையெல்லாம் பறித்து விடுவேன் என்று அமெரிக்க ஜனாதிபதி மிரட்டுகிறார். நம்முடைய இந்தியாவுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவிலே தொழில் துவங்க வருகிற ஒரு நிறுவனத்தை மிரட்டுகிற அமெரிக்க ஜனாதிபதியை எதிர்த்து கேட்பதற்கு நாதியற்றவராக இருக்கிறார். முதுகெலும்பு இல்லாதவராகத்தான் மோடி மாறி போயிருக்கிறார். அமெரிக்காவுக்கு அடிபணிந்து அவர்கள் எல்லா பொருட்களுக்கும் நீங்கள் ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு நாங்கள் அதிக வரி போடுவாங்கிறார், தாரிஃபை உயர்த்துவாங்கிறார், 50% 70% வரை உயர்த்துவோம் என்கிறார்கள். மோடி எதிர்த்து கேட்கிறாரா? மோடி எதிர்த்து பேசுகிறாரா? இப்போது அமெரிக்க அரசாங்கமும் இந்திய அரசாங்கமும் சேர்ந்து வர்த்தக உடன்படிக்கையிலே கையெழுத்து போட போகிறார்கள். வருகிற ஜூலை மாதம் அந்த ஒப்பந்தம் கையெழுத்து போடுகிற போது அமெரிக்காவிலே விளைகிற எல்லா பொருட்களும் கொண்டு வந்து இந்திய சந்தையிலே குவிக்க போகிறார்கள். அமெரிக்க கோதுமை தங்கு தடை இல்லாமல் வரப்போகிறது. அமெரிக்க வேளாண் பொருட்கள் இந்தியாவுக்கு தடை இல்லாமல் வந்தால் இந்திய விவசாயம் ஏற்கனவே அழிந்து கொண்டிருக்கிற இந்திய விவசாயம் அழிய போகிறது. எனவே அமெரிக்காவுக்கு அடிபணிகிற ஒரு முதுகெலும்பற்ற பிரதமராகத்தான் இந்திய நாட்டு பிரதமர் இருக்கிறார்கள். ஆனால் அதே சமயம் இந்தியாவிலே இருக்கிற சிறுபான்மை மக்கள் மீது, இஸ்லாமிய மக்கள் மீது கொடூரமான தாக்குதலை கொடுக்கிற ஒரு அரசாக, இந்தியாவிலே இருக்கிற மாநில உரிமைகளை பறித்து சுயாட்சி, மாநில சுயாட்சியை பறிக்கிற கூட்டாட்சி தத்துவத்தை குழி தோண்டி புதைக்கிற ஆட்சியாகத்தான் மோடி அரசாங்கம் இருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட அரசாங்கத்தை இந்துத்துவாயை தூக்கி பிடிக்கிற, இந்திய இறையாண்மையை காலிலே ஓட்டி மிதிக்கிற, அரசியல் சாசனத்தை வினாடிக்கு வினாடி அழித்துக் கொண்டிருக்கிற மோடி அரசாங்கத்தை நாட்டு மக்கள் மத்தியிலே தோல் விரித்து காட்டுகிற ஒரு பிரச்சாரத்தை தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இன்றைக்கு மேற்கொண்டிருக்கிறது. அந்த மோடி அரசாங்கத்தோடு கூட்டு சேர்ந்திருக்கிற என்ஆர் காங்கிரஸ் அரசாங்கம், எனக்கு உண்மையிலேயே சந்தேகமாக இருக்கிறது. பாண்டிச்சேரி மாநில அரசாங்கமா அல்லது ஒரு சாராயத்தை நடத்துகிற சாராய கடை நடத்துகிற அரசாங்கமா என்கிற சந்தேகம் தான் இன்றைக்கு நமக்கு ஏற்படுகிறது. சொல்ல போனால் ரேஷன் கடைகளை மூடுகிறார்கள், மூடிய தொழிற்சாலைகளை மூடுகிறார்கள், விவசாயத்தை படிப்படியாக அழிக்கிறார்கள், மக்களுடைய வாழ்வாதாரத்தை எல்லாவற்றையும் அழித்துவிட்டு சாதனை எதுல என்ன? சாராய கடையை திறக்கிறது தான் சாதனை. சாராயத்தின் மீது விலையேற்றி கொள்ளையடிப்பதுதான் சாதனை. அரசாங்கத்துடைய மொத்த வருமானத்தில் 75% சாராய கடையிலிருந்து வந்தால், ஆகவே இந்த அரசு ஒரு சாராய கடை அரசாங்கம் என்கிற பெயரை, புதுச்சேரி மாநில அரசு என்ற பெயரை மாற்றிவிட்டு புதுச்சேரி சாராய கடை அரசாங்கம் என்று பெயரை மாற்றுகிற ஒரு ஆட்சியாகத்தான் இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் பெண்களுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் 1000 ரூபாய் மாதா மாதம் உதவித்தொகை வழங்குகிறது.
1.5 கோடி பெண்களுக்கு அங்கே வழங்குகிறார்கள். பாண்டிச்சேரியிலே தேர்தல் காலத்தில் 2000 ரூபாய் நாங்கள் நிதி கொடுப்போம், பெண்களுக்கு உதவித்தொகை கொடுப்போம் என்கிறார்கள். ஆக நம்முடைய ரங்கசாமியை பார்த்து கேட்கிறோம், 2000 ரூபாய் எங்கே கொடுத்தீர்கள், யாருக்கு கொடுத்தீர்கள், தேர்தல் வாக்குறுதி என்ன ஆயிற்று என்று கேட்கிறோம். அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா மாநில சட்டமன்றத்தில் பாண்டிச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வேண்டும் என்று தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். எத்தனை முறை தான் நீங்க தீர்மானம் போடுவீங்க? மக்களை ஏமாற்றுகிற ஒரு நாடகம் தானே அது. பாண்டிச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வேண்டும் என்று கேட்கிற என்ஆர் காங்கிரஸை பார்த்து கேட்கிறோம், 15 ஆண்டு காலமாக உள்ளாட்சி தேர்தலை நடத்தவே இல்லையே. ஏன் உள்ளாட்சி தேர்தல் நடத்தவில்லை? ஊராட்சி மன்ற தேர்தலை ஏன் நடத்தவில்லை? அரசியல் சட்டத்தில் மூன்றாவது ஆட்சி முறையாக இருக்கிற உள்ளாட்சிகளுக்கு தேர்தல் இல்லை, கிராம ஊராட்சிகளுக்கு தேர்தல் இல்லை, நகராட்சி மாநகராட்சிக்கு தேர்தல் இல்லை. ஆனால் மாநிலத்துக்கு மட்டும் அதிகாரம் வேண்டும். மாநிலத்துக்கு அதிகாரம் வேண்டும் என்கிற கோரிக்கை எந்த அளவுக்கு நியாயமானதோ அந்த அளவுக்கு உள்ளாட்சி தேர்தலை இன்றைக்கு நடத்த வேண்டும் என்று 2008ஆம் ஆண்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ந்த வழக்கிலே தான் உயர்நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையிலே தேர்தல் நடந்தது. இப்ப 2008 முடிஞ்சு 16 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இன்று வரையிலே உள்ளாட்சி தேர்தல் என்பது நடத்தப்படவில்லை. எனவே உள்ளாட்சி அதிகாரத்தையும் கையிலே வைத்துக் கொண்டு இன்றைக்கு உள்ளாட்சி நிர்வாகங்களை முடக்கி வைத்திருக்கிற இந்த என்ஆர் காங்கிரஸ் அரசாங்கத்தை, பாஜக கூட்டணி அரசாங்கத்தை எதிர்த்து ஒரு வலுமிக்க இயக்கத்தை, பிரச்சார இயக்கத்தை நடத்துவதும், 22ஆம் தேதி இந்த பிரச்சார இயக்கம் நிறைவு பெற்ற பிறகு ஒரு மகத்தான மாபெரும் போராட்டத்தை நம்முடைய புதுச்சேரி சட்டமன்றத்துக்கு முன்னாலே இப்படிப்பட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி பெண்களுக்கு உரிமை தொகையை உடனே வழங்க வேண்டும், உள்ளாட்சி தேர்தலை உடனே நடத்த வேண்டும், வேலை இல்லாத இளைஞர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும், வேலை இல்லாத காலத்துக்கு உதவித்தொகை கொடுக்க வேண்டும் என்கிற, மூடிய பஞ்சாலை தொழிற்சாலைகளை உடனே திறக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் போராட்டத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே நடத்துவோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து, நடைபெறுகிற இந்த மகத்தான இயக்கத்திற்கு புதுச்சேரி பகுதியிலே இருக்கிற மக்கள், பத்திரிகையாளர்கள், நடுநிலையாளர்கள் பேராதரவினை தர வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இந்த பயணத்தை துவக்கி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ, இந்தா வந்துட்டேன்.